அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள் 2025. மூல நட்சத்திரம் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதம், பூராடம் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதம், உத்திராடம் 1ஆம் பாதம் உள்ளடக்கிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்று நாம் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கலசரஸ்தானத்தில் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். புதன் சுக்கிரன் உடைய நேரடி சேர்க்கையில் அவர் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த அமைப்பு ஒரு நல்ல அமைப்பாக விளங்குகிறது. அதே போன்று உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவானாகப்பட்டவர் அர்த்தாஷ்டம சனி பகவானாக வக்கரம் பெற்ற நிலையில் இருக்கார். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு 20% வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 80% வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எக்ஸப்ட் சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு வந்து எக்ஸப்ட் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனாக இந்த மாதம் நிச்சயமாக அமையும். ஏனென்றால் கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள், தாமதங்கள் இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு நிவர்த்தியாகும். அதே போன்று கணவன் மனைவியிடையே இருந்த சிறு பிணக்குகள், சில இஷ்யூஸ் ஏதாவது இருந்து பிரிந்து இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாமே சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். மேலும் நல்ல வரன் அமைவதற்கு தனுசு ராசி அன்பர்கள், திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் வந்து நிச்சயமாக அமையும். ஸோ தொடர்ந்து இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். அதே போன்று உங்களுடைய ராசியினுடைய 10ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல, 10ஆம் இடத்தில் வந்து உங்களுடைய 10ஆம் செவ்வாய் பகவான் வந்து பயணம் செய்கிறார். உங்கள் பஞ்சமாதிபதி. ஸோ பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள், நீங்கள் செய்யக்கூடிய பிளான்கள் எல்லாமே நல்ல விஷயத்தில் நிறைய நீண்ட நாட்களாக நீங்கள் செய்வதற்காக உங்களுடைய கேட்லாக், உங்கள் விஷ் லிஸ்ட்டில், அதாவது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு லிஸ்ட்டில் வச்சுருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து பிஸ்னஸ் ரீதியான விஷயங்களை நீங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் வந்து அதை வந்து ஈடேற்றுவீர்கள். அதை வந்து அக்கம்ப்ளிஷ் பண்ணுவீங்க. அதற்கான ஒரு காலகட்டமாக வந்து தொடர்ந்து பல மாதங்களாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, ஒரு பிஸ்னஸ் ரீதியான ஒரு விஷயத்தை, தொழில் ரீதியான விஷயத்தை நிச்சயமாக அந்த டைம் வந்து அதை வந்து நிறைவேற்றுவீர்கள். அந்த ஒரு பாயிண்ட் வந்து நல்ல ஒரு விஷயமாக உங்களுக்கு அமையும். அதே போன்று உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி புதன் பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் இந்த மாதம் துவங்குகிறது. ஸோ நல்ல திருமணத்திற்கான ஒரு நல்ல விஷயமாக அமையும். அதே போன்று தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்கள் தொழில் ரீதியாக நல்ல பெயர் புகழ் ஏற்படும். ஸோ 7th place வந்து மக்கள் மற்றும் பொதுஜன தொடர்பை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் குறிக்கக்கூடிய இடம். ஸோ இந்த இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் அவர் உங்களுடைய 10ஆம் அதிபதியும் ஆவார். ஸோ 10ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி இருக்காங்க. ஸோ உன்னதமான ஒரு அமைப்பாகும். ஸோ இதன் ரீதியாக நல்ல ஒரு நேம் ஃபேம், பெயர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலில். அதே போன்று பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்குமே நல்ல ஒரு பெயர் புகழ் விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு, அவார்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கின்றது. அதன் ரீதியாக உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக நடக்கும். மேலும் சூரிய பகவானுடைய சஞ்சாரம் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறது வந்து அந்தளவுக்கு உன்னதமான பலனை கொடுக்காது. ஏன்னா 9ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது உங்களை தந்தை ரீதியான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தந்தைக்கு சில உடல் ரீதியான விஷயம் இல்லைன்னா உங்களுடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய, வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு சில உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதில் கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவ பரிசோதனை போன்ற விஷயங்கள் செய்து கொள்வது, அவ்வப்போது செய்து கொள்வது சாலச் சிறந்ததாக அமைகிறது. ஸோ 9ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனால, ஸோ 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு மற்றும் பார்த்திங்கன்னா நரசிம்மர் வழிபாடு போன்ற வழிபாடுகள் நீங்கள் வந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக அமையும். அதே போன்று இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய 8ஆம் அதிபதி சந்திரன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் தாராள பணவரவு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே ரீதியாக 3ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் சஞ்சரிப்பது ஒரு உன்னதமான அமைப்பு. ஸோ இதன் ரீதியாக மென்பொருள் துறை, கம்யூனிகேஷன்ஸ், டெலிகாம் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் பப்ளிக் ரிலேஷன்ஸ் துறையில் இருக்கக்கூடிய, அதாவது கம்யூனிகேஷனையும் துணையாக கொண்ட இருக்கக்கூடிய அன்பர்கள், பேச்சை தொழிலாக கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாத்துக்குமே ஒரு உன்னதமான காலகட்டம். இந்த ராகு பகவானுடைய 3ஆம் இட சஞ்சாரம் அற்புத பலன்களை நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் தெள்ள தெளிவாக கொடுக்க காத்திருக்கிறது. எக்ஸப்ட் பார்த்திங்கன்னா உங்களுடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் ரீதியாக பல விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கண்டிப்பாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் அடுத்த ரீதியாக உங்களுடைய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 11 கூடியவர். அவர் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்கிறார். ஸோ அதன் ரீதியாக வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து உடனே நடைபெறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உங்களுடைய இல்லங்களிலிருந்து கொஞ்சம் வெகு தூரம் சென்று வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. அதாவது வெளியூர், வெளி மாநிலம் இந்த மாதிரியான இது வந்து காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. அதே போன்று புத பகவான் வந்து ஏழுக்குடையவர். அவர் வந்து 9ஆம் இடத்துல வரும் பொழுது அவங்களுடைய வெளிநாட்டிற்காக சில எக்ஸாம்ஸ்க்கு அப்பியர் ஆகிறீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். ஏனென்றால் 9ஆம் இடத்துல புதன் பகவான் வந்து சேரும் பொழுது உங்களுக்கு அந்த எக்ஸாமினுடைய ஒரு கிளாரிட்டி, இப்போ டோஃபில், ஜிஆர்இ, இந்த மாதிரி ஜிமேட், இந்த மாதிரி ஐஎல்ஸ், இந்த மாதிரியான எக்ஸாமுகள் எழுதக்கூடிய அன்பர்களுக்கு, அப்பியர் ஆகக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ எக்ஸாமை எப்படி எதிர்கொள்வது போன்ற சில டிப்ஸ் அண்டு ட்ரிக்ஸ் வந்து உங்களுக்கு தெரியறதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் ரீதியாக நீங்கள் அந்த எக்ஸாமை ஈஸியாக நீங்கள் முறியடிக்க முடியும். கிராக் செய்து நீங்கள் நன்றாக அந்த மதிப்பெண்கள், அதாவது அந்த குறைந்தபட்ச அந்த விழுக்காடு, சதவீத விழுக்காட்டினை, அந்த மினிமம் மார்க் ஃபார் பாசிங் அப்படிங்கிறத நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக அமையும். ஸோ இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு 80% வந்து ரொம்ப நல்லா இருக்குது. 20% மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ உங்களுக்கு சுய ஜாதகத்தினுடைய உங்களுடைய கன்சல்டேஷன் தேவைப்படுது என்று சொன்னால் நிச்சயமாக இந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், Whatsapp பண்ணுங்கள், இல்லைன்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய கேள்விகளை நீங்கள் அனுப்பலாம். மேலும் உங்களுக்கு பதிலளிக்க காத்திருக்கிறோம். மேலும் பார்த்திங்கன்னா வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.